அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்தியாவின் பிரபல கார்ட்டூனிஸ்ட் இஸ்மாயில் லஹரின் கார்ட்டூன் படம் என்பது வரவேற்பை பெற்றிருக்கிறது. அது ஒரு அழகிய செய்தியை சொல்லியிருக்கிறது. இஸ்மாயில் லஹரின் கார்ட்டூன் படம் என்பது அன்னையர் தினத்திலே வெளியானது. அந்த அன்னையர் தினத்திலே ஒரு செய்தியை அழகான கார்ட்டூன் படமாக அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது செல்போன் என்பதை ஒரு குளம் போன்று வரைந்து அந்த செல்போனுக்குள்ளே, அந்த குளத்துக்குள்ளே ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை தவித்து கொண்டிருக்கிறது. அந்த குளத்துக்கு வெளியே இருந்து செல்போன் போன்ற ஒரு குளம் அமைத்து அந்த குளத்துக்குள் ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை தவித்து கொண்டிருக்கிறது. அந்த செல்போனுக்கு வெளியே ஒரு தாய் அந்த இரண்டு பிள்ளைகளையும் தூக்குவதற்காக ரெடியாக இருக்கிறது. இதுதான் கார்ட்டூனுடைய படத்தினுடைய விளக்கம். அப்போ என்ன சொல்லியிருக்கிறார் அந்த இஸ்மாயில் லஹரின் அந்த கார்ட்டூனில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதாக சொன்னால், இன்றைய தலைமுறையில் பிள்ளைகள் செல்போனிலே மூழ்கி கிடக்கிறார்கள். அந்த குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக பெற்றோர்கள் தவிக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை அந்த இஸ்மாயில் என்பவர் கார்ட்டூன் படத்திலே அழகாக விவரித்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கார்ட்டூன் வரைந்தார்கள். இதை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள். கார்ட்டூன் என்று சொன்னால் உருவப்படம் உள்ள கார்ட்டூன் அல்ல. ஏனென்றால் உருவப்படம் உள்ள ஒரு படத்தை வரைவது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவப்படம் இல்லாத ஒரு கார்ட்டூனாக மண்ணிலே சதுரமாக ஒரு கட்டம் போட்டார்கள். நபி தோழர்களுக்கு மத்தியிலே மண்ணிலே சதுரமாக ஒரு கட்டத்தை வரைந்து நடு மையத்திலே ஒரு புள்ளி வைத்து இதுதான் மனிதன் என்பதாக சொன்னார்கள். அந்த புள்ளியிலிருந்து ஒரு கோட்டை இழுத்து இதுதான் மனிதனுடைய எதிர்பார்ப்பு என்பதாக சொன்னார்கள். அந்த புள்ளியிலிருந்து இன்னொரு ஒரு கோட்டை இழுத்து இதுதான் மனிதனுக்கு வரக்கூடிய சோதனை என்பதாக சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு இஸ்மாயில் லஹரினுடைய கார்ட்டூனுடைய படத்தை பார்த்து நாம் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்கிறோம் அல்லவா? இந்த விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் நபித்தோழர்களுக்கு மண்ணிலே ஒரு படம் போட்டு விளக்கியிருக்கிறார்கள். அப்போ சோதனை, எதிர்பார்ப்பு என்பதை ஒரு கோடாக வரைந்து இதுதான் மனிதனுடைய நிலைமை என்பதாக சொல்லி காண்பித்திருக்கிறார்கள் தோழர்களிடத்திலே. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடச் சொல்கிறார்கள்.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபி ஜஹன்னம, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும். வஅஊது பிக்க மின் அதாபில் கப்ரி, மன்னரினுடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடினார்கள். வஅஊது பிக்க மின் ஃபித்னத்தி தஜ்ஜாலி, நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் தஜ்ஜால் என்ற ஒரு குழப்பவாதியினுடைய குழப்பத்தை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். அதே போன்று பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக முக்கியமாக ஒரு பாதுகாப்பு தேடுகிறார்கள். வஅஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத்தி, வஅஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத்தி என்பதாக சொன்னால் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஏற்படக்கூடிய குழப்பத்திலிருந்து அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே செல்போன் இல்லை இருந்தாலும், அவ்வளோ குழப்பங்கள் இல்லை இருந்தாலும் அவர்கள் என்ன துவா கேட்டிருக்கிறார்கள்? பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஏற்படக்கூடிய குழப்பத்திலிருந்து அஊது பிக்க யா அல்லாஹ், நான் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துவாவை நாம் பார்க்கிறோம். இன்னும் அஊது பிக்க ஃபித்னத்தில் துன்யா, இந்த உலகத்தினுடைய குழப்பத்தை விட்டும் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்நாட்களிலே எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இன்றைக்கு செல்போன் என்பது மிக முக்கியமான ஒன்றாக மனிதனுக்கு மாறிவிட்டது. ஆனால் அதிலிருந்து ஏற்படக்கூடிய சோதனையை விட்டும் தப்பித்துக் கொள்வதற்காக நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவா இருக்கிறதே, அல்லாஹ் என்னுடைய வாழ்நாளில் ஏற்படக்கூடிய அந்த குழப்பத்தை விட்டும் பாதுகாப்பாயாக என்பதாக துவா செய்திருக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய துவா அவனை நிச்சயமாக காப்பாற்றும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விதியை மாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி பிரார்த்தனைக்கு தான் இருக்கிறது என்பதாக சொன்னார்கள். ஆக நாம் நம்முடைய குழந்தைகளை அந்த செல்போனிலிருந்து காப்பாற்றுவதற்கு இந்த துவாவை நான் செய்ய வேண்டும். அந்த இஸ்மாயில், பிரபல கார்ட்டூனிஸ்ட் இஸ்மாயில், அந்த நபர் வரைந்த படம் ஒரு கருத்தை தெரிவிக்கிறது. இருந்தாலும் பாருங்கள், அவர் வரைந்த படத்துக்கு அருகையில் இன்னொரு படம் வரைந்திருக்கலாம். செல்போனுக்குள்ளே தவித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை மீட்பதற்காக ஒரு தாய் வெளியிலிருந்து போராடுகிறார் என்ற படத்தை வரைந்த அந்த இஸ்மாயில் என்ற அந்த தோழர் இன்னொரு படத்தையும் வரைந்திருக்கலாம். என்ன, செல்போனை தாய்தான் கொடுத்து அந்த பிள்ளைகளை வீணடிக்கிறார்கள். ஏனென்றால் இந்த காலத்தில் நாம் பார்க்கிறோமே, சின்ன குழந்தைகள் சாப்பிடவில்லையா, அடம் பிடிக்கிறதா என்று சொன்னால் தாயே என்ன செய்கிறார், ஏதாவது ஒரு கார்ட்டூன் பொம்மை படத்தை செல்போனிலே யூடியூபிலே கொடுத்து அதை வைத்து வேடிக்கை காட்டி சோறு ஊட்டுகிறார் தாய். அப்போ அந்த இஸ்மாயில் என்ற சகோதரர் இப்படி ஒரு படம் வரைந்திருக்கிறார். அன்னையர் தினத்திலே குழந்தைகளை காப்பாற்ற வேண்டுமே என்று தாய் தவிக்கிறார் என்பதாக இப்படியும் ஒரு செய்தி நடக்கிறது. என்ன, தாய்மார்களே செல்போனு என்ன செய்கிறார்கள், பிள்ளைகளுக்கு கொடுத்து அந்த பிள்ளைகளை திசை திருப்புகிறார்கள், வீணடிக்கிறார்கள். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த செல்போனினால் ஏற்படக்கூடிய சோதனை விட்டும் நம்மையும் நம்மளுடைய குடும்பத்தார்களையும் காப்பாற்றுவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சந்ததிகளை காப்பாற்றுவானாக. மறுமையிலே வெற்றியாளர்கள் கூட்டத்திலே சேர்ப்பானாக. வாஹிர தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.